அங்கு இரவு முதலே காத்திருக்கும் தொண்டர்கள் குடிநீர் தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து கழிவறையில் பயன்படுத்தி வருகின்றனர். செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். மாணிக்கம், வணக்கம். இரவு முதலே காத்திருக்கும் தொண்டர்கள் குடிநீர் தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து கழிவறையில் பயன்படுத்தி வருகின்றனர். விவரங்களை சொல்லுங்க.
தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டிற்கு இரவே பலர் வர துவங்கிவிட்டார்கள். குறிப்பாக தவெகவுடைய தொண்டர்கள் அந்த மாநாட்டிற்குள்ளாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இருக்கைகள்ல அவர்களுக்கான இடங்களை பிடித்துக் கொள்வதற்காக இரவு முழுவதும் அவர்கள் உள்ளே வர தொடங்கிய சூழல்ல அங்கு இரவு தங்கியிருந்தவர்களுக்கு கழிப்பறை வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த கழிவறைகளை பயன்படுத்தினார்கள். அதில் பெரும்பாலான ஆண்கள் மகளிருக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கழிவறைகளையும் விடாமல் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இரவு முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் அங்கு உள்ளே வந்து தங்கியதன் காரணமாக அவர்கள் மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கக்கூடிய நேரத்திற்கு முன்னதாகவே உள்ளே வந்ததால் அவர்கள் அனைவரும் அந்த மாநாட்டிற்கு வரக்கூடியவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கழிவறைகளை பயன்படுத்தி குடிநீர் உள்ளிட்டவைகளை தற்பொழுது பயன்படுத்தி அந்த கழிவறைக்கு செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. கழிவறை தொட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர்கள் அனைத்தும் காலியானதால் அருகில் குடிப்பதற்காக 24 மணி நேரம் தண்ணீர் வருவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அந்த பைப்புகளில் இருந்து அந்த தண்ணீரை பிடித்து சென்று அவர்கள் கழிவறை பயன்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கழிவறைகளுக்குள்ளாக ஆண்கள் சென்று அதை பயன்படுத்தக்கூடிய நிலையும் மாநாட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஏனெனில் ஆண்களுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கழிவறைகள் இரவு முழுவதும் தங்கியிருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் இருப்பதனால் என்கேஜ்மெண்ட் அதிகமான நபர்கள் வரிசையில் காத்திருக்கக்கூடிய சூழல் அவர்கள் அடுத்தடுத்து காத்திருக்காமல் மகளிருக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கழிவறைகளும் கூட அவர்கள் உள்ளே செல்லக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. மேலும் அவர்கள் இரவு முழுவதும் கழிவறைகளை பயன்படுத்தியதால் அங்கு திட்டமிட்டதை விட கூடுதலான நபர்கள் கழிவறையை பயன்படுத்தியிருக்கிறார்கள், அதுவும் அதிகாலை நேரத்துக்குள்ளாகவே. இதனால் கழிவறைகளுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிகளில் தண்ணீர் தீர்ந்து விட்டது. இந்த தண்ணீரை மீண்டும் நிரப்புவதற்கு கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரேனும் அறிவுறுத்தல் கொடுத்தால்தான் அந்த தண்ணீரை மீண்டும் நிரப்புவோம் என்று சொல்லப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அந்த கழிவறைகளுக்கு பயன்படுத்துவதற்கு தண்ணீர் இல்லாதால் அருகில் இருக்கக்கூடிய குடிநீர் குழாய்களில் இருந்து அவர்கள் தண்ணீரை பாட்டில்களை பிடித்துக் கொண்டு மகளிருடைய கழிவறைக்குள்ளாக செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
நன்றி மாணிக்கம், தகவல்களுக்கு நன்றி.